ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Wish you happy new year. எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே சூப்பராக அமையட்டும். லைஃப்பில் எவ்வளோ டவுன் இருந்தாலும் மூவ் ஆன் பண்ணி போங்க. லைஃப் வந்து சக்ஸஸாக தான் முடியும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம வந்து முயற்சியை மட்டும் கைவிட்டவே கூடாது. அது மாதிரி இந்த வருஷமும் நீங்கள் வந்து நல்லபடியாக எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. நான் ஊரில் இந்த வரைக்கும்லாம் நியூ இயர் வந்து செலிப்ரேட் பண்ணதில்லை. பட் இங்கே துபாய் வந்ததுலேருந்து இந்த மாதிரி ஃபயர் ஷோ பார்த்து வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம். ஸோ இந்த வருஷம் என்னுடைய நியூ இயர் சூப்பராக ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வருஷமும் நல்லபடியாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது மாதிரி உங்களுக்கும் நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வருஷம் ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கலாம். கேர்ள்ஸ் எல்லாம் என்ன எடுப்பீங்க? வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லி. பட் ஆனால் வெயிட் லாஸு கம்மியாக சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுமா? அப்படிலாம் ஆகவே ஆகாது. நம்ம நல்லாவே சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுவோம், ஓகேவா? இந்த மாதிரி வீட்டிலேயே சமைக்கிற ஃபுட்டை எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுவோம். எந்த ஒரு டயட்டு அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. நம்மளுக்கு பிடிச்சதை அளவோடு எடுத்து சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். மார்னிங் எந்திரிச்சோடனே ஒரு கிளாஸ் ஜீரா வாட்டர் மட்டும் குடிச்சிருங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம லாஸ்ட் வீக்லேருந்து வெயிட் லாஸ் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வீக் செக் பண்ணப்போ 76 இருந்துச்சு, இப்போ 75 வந்திருக்கு. நம்ம எந்த ஒரு டயட் இருக்கல, எந்த ஒரு இதுவுமே பண்ணல. பட் ஹெல்த்தியாக ஃபுட்டு எடுத்திருக்கோம். வெயிட் லாஸ் சூப்பராக இருக்குது. அது மாதிரி வெயிட் செக் பண்ணுவோம், வெயிட் குறையலை அப்படின்னு கவலைப்படவே தேவையில்லை. நம்ம உடம்புல உள்ள பாடியில் இன்ச்சஸ் வந்து குறைஞ்சிருக்கும். ஸ்மால் திங்ஸ் பிக் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்கும், ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் வந்து காலைல எந்திரிச்சோன்னே ஒரு டீடாக்ஸ் ஜூஸை எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி புட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு கொஞ்சோண்டு ஆப்பிள் எடுத்துக்கிட்டு, ஒரு boiled egg, full whole egg எடுத்துகிட்டு, அப்புறம் ஒரு ஒயிட் எக் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சோயா சங்க்ஸ். இது வந்து நோ ஆயில் ஃப்ரை தான். சோயா சங்க்ஸ் எடுத்துக்கிட்டு ப்ரோட்டீனுக்காக சூப்பராக என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு வந்து பிரியாணி தான் எடுத்துகிட்டேன். சிக்கன் தேங்காய் பால் பிரியாணி புலாவ்னு சொல்லிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சிக்கன் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன், ரைஸ் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். ப்ரோட்டீனுக்காக ஒரு எக் எடுத்துக்கிட்டேன், ஃபுல் எக் எடுத்துகிட்டேன். நெக்ஸ்ட்டு குக்கும்பர் எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு சிக்கன் கிரேவி வச்சு என்னுடைய லஞ்சு சூப்பராக முடிச்சிட்டேன். இதில் வந்து நான் சாப்பிடக்கூடாது, டயட் இருக்கேன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. ஆனால் நம்ம எந்த மாதிரி கஷ்டப்படவும் தேவையில்லை, வீட்டில் வந்ததை வச்சே குக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஈவினிங் போல் ஒரு கொஞ்சோண்டு டீ எடுத்துகிட்டு வெளியில் போயிருந்தோம். அங்கே வந்து போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வாக் பண்ணேன். வாக் பண்ணிட்டு நைட்டு டின்னருக்கு வந்தாச்சு. டின்னருக்கு வந்து ஒரே ஒரு எக் தோசை மட்டும் எடுத்துகிட்டு, ஃபுல் ஒரு எக் தோசை போட்டு எடுத்துகிட்டு, அதுக்கு வந்து சைடிஷ் வந்து தக்காளி சட்னி வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. கொஞ்சோண்டு பாதாம் ஊற வச்சுருந்தேன், அதையும் எடுத்துக்கிட்டு என்னுடைய நைட் டின்னர் சூப்பராக முடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டு நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு இதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கவே வேணாம். வெயிட் லாஸ் பண்ண முடியலன்னு கவலைப்படவே தேவையில்லை. நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.